மனுஷ தயவிலும் தேவ கிருபையிலும் அதிகம் அதிகமாய் வளர்ந்தார் என்ற இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிமுகம் செய்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனித தயவு அவசியம். நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் மனிதர்களின் தயவு மிகவும் அவசியமானதாகும். நாம் எந்த இடத்தில் பணி செய்கிறோமோ அவ்விடத்திலுள்ள மனிதர்களின் துணையின்றி சுவிசேஷத்தை வெற்றிகரமாக அறிவிப்பது என்பது இயலாத ஒன்றாகும். சுவிசேஷ பணியில் நாம் இடங்களையும் கலாச்சாரத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். புதிய கலாச்சாரங்கள் புகுத்தாமல் அம்மக்களின் வாழ்க்கை முறையிலேயே அவர்களோடு அவர்களாகவே வாழ்ந்து காட்டி கிறிஸ்துவின் அன்பை வார்த்தையிலும் வாழ்க்கையிலும் செயலிலும் கொடுப்பதே சிறந்த மிஷினரி பணியாகும். ஆப்பிரிக்க நாட்டில் மிஷினரி பணியாற்றியவர்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவர் மாலா மொய் அம்மையார் என்பவரும் ஒருவர். இவர் அர்ப்பணிப்பில் ஆனந்தம் கண்டவர். அம்மக்களின் வாழ்வு முன்னேற்றத்தையே குறிக்கோளாக கொண்டவர். முன்வைத்த காலை பின் எடுக்காமல் கலப்பையில் கை வைத்துவிட்டு பின்னிட்டு பார்க்காதவர். 54 வருடங்கள் சிறந்த மிஷினரியாக சுவிட்சர்லாந்தில் பணி செய்தவர். மக்களோடு தன் வாழ்வை இணைத்து கொண்டார். பின்பு ஆப்பிரிக்காவில் டோரிகா என்ற ஆப்பிரிக்க பெண்மணியின் உதவியுடன் பல பாகங்களுக்கும் சுவிசேஷத்தை சுமந்து சென்றார். தென் ஆப்பிரிக்காவில் பெத்தேல் நிலையம் என்ற மிஷினரி தளத்தை உருவாக்கினார். பல ஆப்பிரிக்க தலைவர்களோடு ஐக்கியத்தை வளர்த்து கொண்டார். இது இவரின் ஊழிய பணிக்கு மிகவும் உறுதுணையாக அமைந்தது. 1927ஆம் ஆண்டு அவருக்கு வயது 65. நற்செய்தி பணியில் இன்னும் தீவிரம் காட்டினார். இடம் விட்டு இடம் பெயர்ந்து நற்செய்தி வீராங்கனையாக கிறிஸ்துவின் அன்பை கற்றுக் கொடுத்தார். தான் பணி செய்த மக்களை குறித்ததான முழு விவரத்தையும் அவர் அறிந்திருந்ததினாலும் அவர்களோடு நல்ல ஐக்கியத்தை வைத்து கொண்டதினாலும் தம் ஊழிய பணியில் நல்ல வெற்றிகளை கண்டார். அன்பரே, நம் பணித்தளங்களில் உள்ள மக்களை குறித்ததான முழு விவரங்களும் நமக்கு தெரியுமா? கிறிஸ்துவை தன் இருதயத்திலும் பரலோகத்தை தன் கண்முன்னும் வைத்திருக்கும் ஒரு விசுவாசியை எந்த வேதனையும் சோதனையும் ஒன்றும் செய்ய இயலாது என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, நான் பணி செய்யும் இடங்களில் உள்ள மக்களோடு இணைந்து வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.